உங்களோட ஜாதி என்ன ஜாதி?
25 இயர்ஸா உலகத்தரம் வாய்ந்த டாக்டர்களை உருவாக்கிட்டு வர்றது நம்ம ISM தான். நீங்களும் உலகத்தர மருத்துவராக இந்தியர்களுக்காக உருவான ISM இப்பவே காண்டாக்ட் பண்ணுங்க.
இந்த ஜென்ரேஷனுக்கு அதெல்லாம் எதுவுமே தேவையில்லைன்ற. இப்போ அவங்களுக்கு ஓகேவா, இவங்களுக்கு ஓகே, இவங்க ரெண்டு பேரும் ஓகேனா கல்யாணம் பண்ணி வச்சிடணும். பிரிக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை.
நம்ம வெளியில பார்க்கறதுக்கு வந்து அப்படியே நல்ல மாதிரி எல்லாம் காமிச்சிக்கிறாங்க. ஆனா உண்மையா அதெல்லாம் இருக்கு போல, ஒன்றும் மனசுல வச்சுக்கிறாங்க.
பின்னாடி வந்து ஒரு அந்நிய சக்தி, அந்நிய கட்சி அவங்களை தூண்டுவிக்கிறது.
அப்படியே அழிஞ்சு போச்சு, இல்லவே இல்லை அப்படிலாம் இல்லை, இருக்குது. அது எப்போ போலாம் வெளியே வந்து அது வேலையை செய்யணுமோ அப்போ வந்து அது பண்ணிட்டு போயிடுது அது வேலையை.
டிஎம்கே இருக்கும்போது இந்த ஜாதி வந்து அதிகமாக வராது. ஆனால் மேலிடத்துல இருக்கிற கட்சிகள் வந்து ஜாதியை வந்து வன்மையாக தூண்டுறாங்க.
உங்களோட ஜாதி என்ன?
இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணவே கஷ்டமா தான் இருக்கு.
இந்த ஜாதி இல்லைன்னா இந்தியாவோட வலிமையே போயிடும். ஜாதி தான் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்குது. காதலுக்கு வேற சாதி வேற கிடக்குதா? காதலுக்குன்னு தப்பு. காதலுங்கிறனா சும்மா டுபாக்கோ.
உங்களோட ஜாதி என்ன ஜாதி?
சொல்லி ஆகணுமா? அது எனக்கு சொல்ல விருப்பம் இல்லை.
ஓகே. இப்போ ரீசெண்டாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாதி ஆணவ படுகொலை நடந்துச்சு. நிறைய பேர் சொல்றாங்க இப்பெல்லாம் யாருமே ஜாதி பார்க்கறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இங்க ஜாதி பார்க்கப்படுதா இல்ல பார்க்கப்படலையா?
பார்த்துன்னு தானே இருக்காங்க, உங்களுக்கு தெரியாதா? சொல்றதுக்கே அது ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் அதை கேட்கவும் செய்கிறாங்க நிறைய பேர். ஓப்பனாக வந்து பேசலனா கூட வேற வேற மூலியமா வந்து எப்படியா தெரிஞ்சுக்கணும் என்ன காஸ்ட்டு அப்படின்றது இது பண்ணணுன்றது அப்படியே அழிஞ்சு போச்சு, இல்லவே இல்லை அப்படிலாம் இல்லை, இருக்குது. அது எப்போ போலாம் வெளியே வந்து அது வேலையை செய்யணுமோ அப்போ வந்து அது பண்ணிட்டு போயிடுது அது வேலையை.
சென்னையில்.
சென்னையில ஜாதிலாம் இல்லை, கிராமத்துல அது மாரி இருக்கிறதுனால அது மாதிரி பார்ப்பாங்க.
ஓகே.
அது எப்படி பார்க்கறது? இந்த காலத்துல இது மாரி இருக்காங்க போல, ஒன்றும் ஆளுங்க இந்த காலத்துல மாறல போல, எல்லாம் அப்படியே தான் இருக்காங்க. நம்ம வெளியில பார்க்கறதுக்கு வந்து அப்படியே நல்ல மாதிரி எல்லாம் காமிச்சிக்கிறாங்க. ஆனா உண்மையா அதெல்லாம் இருக்கு போல, ஒன்றும் மனசுல வச்சுக்கிறாங்க அவ்வளோ.
இப்போ நிறைய பேர் சொல்றாங்க அடுத்த வீட்டு பொண்ணு லவ் பண்றாங்க, அது வந்து பாத்தீங்கன்னா தப்பு, அப்படி பண்ணா வந்து வெட்ட தான் செய்வாங்க அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க.
அதெல்லாம் தப்பு. அதெல்லாம் அந்த காலம்லாம் போயிடுது, அந்த காலம்லாம் போயிடுது. அது அந்த காலத்துல சொன்னது அந்த கதைலாம் இல்லை. இப்போ எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் நான் அவங்க லைஃப் பார்த்துன்னு இருக்காங்க.
ஆனா ஜாதி கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சுமூகமா இந்த வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா கலந்து போன மாதிரி இருக்கு. இந்த மேட்ரிமோனியல் சைட்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து கேஸ்ட் பேரை வச்சே வருது. இப்போ வந்து ஜாதி ரொம்ப மாடர்னைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோன்ற ஒரு எண்ணம்லாம் இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
டிஎம்கே இருக்கும்போது இந்த ஜாதி வந்து அதிகமாக வராது. ஆனால் மேலிடத்துல இருக்கிற கட்சிகள் வந்து ஜாதியை வந்து வன்மையாக தூண்டுறாங்க. மனசுல இருக்கிறத வந்து தூண்டி அவங்கள வன்முறைக்கு வழிவகுக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்றதுக்கு சில ஆட்களும் அனுப்புறாங்க. இதுதான் நடக்கிறது. அதே போல வந்து இப்போ அவனை கொலை பண்ணணும் கூட ஆணவ கொலைனால இல்லை, போதையினால ஒருத்தன் எவனோ கொலை பண்ணிட்டு போயிருப்பான், அதுதான் நடந்திருக்கும். அந்த டைம்ல அது ஜாதி வெறியை தான் தூண்டி விட்டுருப்பாங்க. ஜாதின்னு பேசாம ஸ்ட்ரைட்டாக சுடுகாட்டில் போய் பார்த்துக்கலாம்.
இந்த சமூகத்தில் எல்லாருமே ஒன்று தான் அப்படின்னு நினைக்க முடியாத ஒரு மனநிலையில் அவங்க இருக்காங்க, அவ்வளோதான். எல்லாரும் மனுஷங்க தான், எல்லாருமே ஈக்குவல் தான். யாரும் ஒரு பிறப்பால் ஒரு சில விஷயத்தினால வந்து இவங்க மேலே இவங்க கீழே அப்படின்னு எதுவும் சொல்கிறது ரொம்ப தவறான செயல். அவங்கள தான் நான் வந்து ஒரு பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. ஜஸ்ட் அவங்களுடைய திங்கிங் அந்த மாதிரி இருக்குது, அவ்வளோதான்.
பேசுகிறத வச்சு, உங்களுடைய பிளேஸ், ஆக்டிவிட்டீஸ் இதை வச்சு தான் பேசுறது.
ஏன்னா என் கூட படித்தவங்க, என் கூட பழகினவங்க இது வரைக்கும் ஜாதி பார்த்து அது என்கிட்ட பழகினவங்க நிறைய பேர் நாடாரும் சமூகம் உண்டு, பிராமின்ஸும் உண்டு. எல்லாம் ஃப்ரெண்ட்லாக மாமா மச்சான் தான் பேசிக்கிறது. அது இல்லாமல் ஸ்கூல் லைஃப்பில் வந்து அந்த கேஷுவல் எல்லாமே ஃப்ரெண்ட்லியாகவும் அந்த ஒரு ஜாதின்றது இது வரைக்கும் யாருக்கும் வந்ததே கிடையாது. அது ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு.
இப்போ வந்து ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா கவின்றவரை வெட்டி கொன்னாங்க தூத்துக்குடியில. அந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தங்கச்சியை லவ் பண்றான்றதுக்காக அந்த பையன் போய் வெட்டியிருக்கான். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த ஆணவ படுகொலையை?
இல்லை, கொலை தான், அதுவே பெரிய தப்பான செயல் தான். அதான் பண்ணிக்க கூடாது. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கோ இது ஒரு முடிவுக்கு வந்து சுமூகமாக பேசி தீர்த்திருக்கலாம். இது வந்து ஒரு உயிரை கொன்னுட்டு இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாத விஷயம். இது வந்து கண்டிக்கத்தக்கது தான்.
இந்த ஜென்ரேஷனுக்கு அதெல்லாம் எதுவுமே தேவையில்லைன்ற. இப்போ அவங்களுக்கு ஓகேவா இவங்களுக்கு ஓகே, இவங்க ரெண்டு பேரும் ஓகேன்னா கல்யாணம் பண்ணி வச்சிடணும். பிரிக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் ஜாதின்றது கிடையவே கிடையாது. நம்ம நார்மலா இருக்க மாதிரி எல்லாரும் இருந்துட்டு போயிடணும்.
இது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. அவங்க ஆணவ கொலைன்ற போது அவங்க வந்து அந்த கொலையை வந்து பெருமையாக தான் பார்க்குறாங்க. கண்ட மனுஷ உயிரை வந்து துச்சமாக எண்ணிடல, அவ்வளோதான்.
ஒருத்தங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணமும் படிப்பும் வசதியும் வந்துருச்சுன்னா ஜாதி ஒன்று விட்டு போயிடும் அப்படின்றாங்க. அந்த விஷயத்தை நீங்க நம்புறீங்களா?
100% கிடையாதுங்க. அது அப்படியே தான் இருக்கும். மனங்கள் மாறும், மதங்கள் மாறாது.
கண்டிப்பா சார்.
வசதி வாய்ப்பு வந்தாலும் மாறாது. ஆனால் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும், அதான் நல்லது. பாரத தேசம் இந்தியர்களுக்கான தேசம். அனைத்து மத இன மொழி எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிற தேசம் இது.
ஒரு அப்பர் கேஸ்டில் உள்ளவங்களுக்கு என்ன படித்தாலும் அப்படியே தான் இருப்பாங்க அவங்க. லோயர் கேஸ்டில் உள்ளவங்களும் அவங்க அப்படி தான் இருப்பாங்க. பட் அவங்க இருக்கிற கேட்டகரி மேலே இருக்கும். அதனால அப்பர் கேஸ்டில் உள்ளவங்க லோயர் கேஸ்ட்டை மதிப்பான், அவ்வளோதான்.
ஓகே.
பட் ரெண்டு பேருமே அதை பார்க்க மாட்டாங்க.
டு சம் எக்ஸ்டென்ட் வந்து நீங்கள் அப்படியே ஒரு பில்லியனர் ஆகிட்டீங்க, வேறு லெவலில் நீங்கள் ஒரு சொசைட்டியில் ஒரு ஸ்டேட்டஸில் இருக்கிறீங்கன்னா பார்க்க மாட்டாங்க, தேவைப்படாது. அதே ஒரு என்னதான் சொன்னாலும் ஒரு 1 லேக்குன்றதெல்லாம் இப்போ கம்மியாயிடுச்சு. மாதம் 1 கோடி ரூபா 2 கோடி ரூபா அந்த ரேஞ்சுக்கு இருக்கவங்ககிட்ட தான் அதெல்லாம் இருக்காது. மற்றவங்க எல்லாருக்குமே அதை பார்க்க தான் செய்வாங்க.
ஜாதின்றது ஒண்ணு இல்லை, நம்மளே ஏற்படுத்தி இருந்தா அதை பத்தி உயர்ந்தவன் தாழ்ந்தவன் எப்படி காமிக்கிறாங்க?
இல்லை,
காசு இருக்கிறவன் பணக்காரன் பிச்சைக்காரன் தான் பாக்குறாங்க, ஜாதி யார் பாக்குறது?
இப்போ வந்து இந்த நகரத்துல வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் ஜாதி பார்க்கப்படுறதில்லைன்னு சொன்னாலும் இந்த கமெண்ட் செக்ஷன்ல சோசியல் மீடியால வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ஜாதியை வெளிப்படையா சொல்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க.
அவங்கள நீங்க என்ன சொல்லுவீங்க?
அவங்களன்னா அவங்க பின்னாடி வந்து ஒரு அந்நிய சக்தி, அந்நிய கட்சி அவங்கள தூண்டுவிக்கிறது.
இங்க சென்னை சிட்டியில வந்து பாத்தீங்கன்னா யாரும் ஜாதி பாக்குறது கிடையாது, தமிழ்நாட்டுல பெருசா யாரும் ஜாதி பாக்குறது கிடையாதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
மதங்களை கடந்து வாழணும் மனிதர், அதுதான் உண்மை. மதங்களை கடந்த மனிதனுக்கு தான் என்றைக்குமே மரியாதை இருக்கும்.
பாதிக்கு மேலே குறைஞ்சிச்சு. 60% அது மாதிரி கேட்கறது இல்லை, பார்க்கறது இல்லை.
பேரண்ட்ஸ் தான் குறை சொல்லுவீங்களா, இல்லாட்டி இப்ப இருக்க பசங்களும் அப்படிதான் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
சில பேர் வந்து நார்மலா பழகுறாங்க, சில பேர் பேரண்ட்ஸ் சொல்லி அந்த மாதிரி பழகுறாங்க. இந்த மாதிரி அவங்க கூட சேரக்கூடாது அப்படின்னு சொல்லி பழகுறாங்க. அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும் எல்லாருமே.
தனி மனிதர் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆணை பிடிச்சிருக்குன்னா மனம் வந்து பாத்தீங்கன்னா ஓகே கல்யாணம் பண்ணிக்குமான்னு சொன்னாலும் இந்த சொசைட்டி வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து அவங்கள வந்து ஒரு ஜாதிகளை புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படின்ற ஒரு மித்து இருக்கு. அது வந்து உண்மையா நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? சொசைட்டி தான் அதுக்கு பெரிய.
நடக்குது, நிறைய இடத்துல நடக்குது, நிறைய இடத்துல கேள்வி போடுறோம். ஆனா அதையும் எதிர்த்து இந்த வாழ்க்கையில முன்னேறி வரவங்களும் பல பேர் உண்டு. அது மீடியா லெவல்ல யாரும் கொண்டு வரதில்லை. இதை ஒரு சிலர் வந்து இதன் போல ஃபெயிலியர் ஆகும்போது அது மீடியா லெவல்ல அது ப்ராப்ளம் ஆகுது.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய பிள்ளைகள் வந்து காதலிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பெருசா வந்து பேரண்ட்ஸ் வந்து இது பண்றது கிடையாது.
ஆமாம், ஓகே.
இதுலதான் பெரிய பிரச்சனையே வருது. ஆக்சுவலா வந்து காதல் செய்யறது வந்து பாத்தீங்கன்னா தவறுங்களா? ஜாதி விட்டு ஜாதி காதல் பண்றது வந்து பெரிய தப்பு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இல்லை, ஆக்சுவலாக கேஸ்ட் விட்டு கேஸ்ட் பண்ணுறது அப்படிலாம் ஒன்றும் தப்புலாம் ஒன்றும் இல்லை.
அதை பத்தின உங்க கருத்து?
நான் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது, நான் யங்ஸ்டராக இருக்கும்போது, யூத்தாக இருக்கும்போது அது நல்லா தான் படுது. நான் பேரண்ட்டாக இருக்கும்போது, அப்பாவாக இருக்கும்போது, படிக்கும்போது அது தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா படிப்பு, ஃப்யூச்சர், வேலை ஸ்பாயில் ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறோம், அவ்வளோதான். மற்றபடி கேஸ்டிசம் அப்படின்லாம் இல்லை. அதே மீறி அவர் பண்ணாருன்னா நம்ம அக்செப்ட் பண்ணிக்க போகிறோம், அவ்வளோதான்.
நிறைய பேர் வந்து ஜாதி எல்லாம் சொல்ல மாட்டேன், அது ஏன் கேக்குறீங்கன்னு கேக்குறாங்க.
இந்த ஜாதி இல்லைன்னா இந்தியாவோட வலிமையே போயிடும்.
அப்படிங்களா?
ஜாதி தான் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்குது. சொந்தம் பந்தம், அண்ணன் தம்பி மாமன் மச்சான், பொண்ணு கொடுக்கறது பொண்ணு கட்டுறது, இது இல்லைன்னா அந்த நாட்டினுடைய வலிமையே போயிடும். வெளிநாடு மாதிரி போயிடும். வெளிநாட்டுலலாம் பார்த்தீங்கன்னா டபால்னு பொருளாதார கீழே விழுந்துரும். காரணம் என்னன்னாக்க கீழே விழுவோம், ஆனா இந்தியாவில் விழுவாது, என்னைக்கும் விழுவாது.
வெளிநாட்டுல பொருளாதாரம் கீழே வந்துச்சு. ம்
இது காரணம்னா ஜாதி தான்.
ம் ஓகே, இந்த ஜாதிலாம் பார்த்து ஆணவ கொலைலாம் பண்றாங்களே, அதெல்லாம் நீங்க வரவேற்கிறீங்களா?
நான் அதாவது கொலையை என்னால் ஏற்றுக்க முடியாது.
ம்
பட் ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு கலாச்சாரம் இருக்கு. எப்படி கொலை, ஏன் கொலை பண்றான்? அவன் வந்து கொலை பண்ற அளவுக்கு அவனை தூண்டுறான்.
ம்
ஒரு பொண்ணை ஒரு பொண்ணை பெத்து வளர்த்து ஆளாக்கி அவன் பார்த்து பொண்ணை பார்த்து கொடுக்கும்போது இவன் திடீர்னு வந்து மூச்சை போட்ட ஜாதி இல்லை ஒன்றுலாம் ஓரத்து ஒன்று யாரத்து ஒன்றுன்னு போகும்போது எப்படி ஏற்றுக்குவாங்க? பணக்காரனே கிடையாது.
ம்
காதலுக்கு வேற சாதி வேற கிடக்குதா?
ம் ஓகே.
காதலுக்கு தப்பு. என்னை பொறுத்து என்னுடைய பாயிண்ட் ஆஃப் காதல் இல்லைன்னு சொல்ல, நியாயமா பார்த்து செய்யுங்க. நீங்க பாட்டுக்கு நான் காதலிக்கிறதே தப்பு சார்.
அப்போ காதல் பண்றதே தப்புன்றீங்களா?
ஒருத்த மொண்டாட்டி எப்படி காதலிக்கிறது? இன்னொருத்த மொண்டாட்டி உங்க ஆசைப்பட்டா கொண்டு போயிடியா நீனு?
பொண்டாட்டின்றது வேற, கல்யாணம் ஆகாதவங்கள ஒருத்தவங்க
ரெண்டும் ஒண்ணுதான். பார்வை, என்னுடைய பார்வை ரெண்டும் ஒண்ணுதான். ஒரு பொண்ணுன்னா எல்லாம் அவங்க கல்யாணம் பண்ணானா பண்ணாட்டி என்ன, ஒருத்த பொண்ணை பார்த்து இன்னொருத்த பொண்டாட்டி பார்த்து லவ் பண்ணிட்டு போயிடுவான்.
அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வைக்கிறது
எப்படி ஏத்துக்க முடியும்? காதலுங்கிறலாம் சும்மா டுபாக்கோர்.
அது இயற்கை தான். நம்ம
என்ன இயற்கைனா இன்னொருத்த பொண்டாட்டி கொண்டு போயிடியா நீ? இன்னொருத்த பொண்டாட்டி மேல ஆசை கொண்டு போயிடியா நீ? ஏத்துக்க முடியுமா? காதல் சும்மா.
உங்க ஜாதி சார்ந்தவங்களையே உங்க பொண்ணு காதலிச்சாங்கன்னா ஓகே உங்களுக்கு?
முடியாது, முடியாது சார்.
ஓகே.
எப்படி முடியும்? பெற்றோர்கள் இருக்காங்க, அவங்க ஒரு ஒரு பிள்ளை தான் வச்சிருப்பாங்க. தான் பெற்று வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்ச தன் பிள்ளைக்காக உயிரை விடுற தாய் தப்ப இருக்காங்கல்ல, அவங்களை யார் பதில் சொல்றது? பிள்ளைங்கெல்லாம் கட்டுப்பாடா இருக்கணும். நான் காதலிக்கிறத சொல்றேன், அத்தனை பேர் சொல்றேன், கட்டுப்பாடு இருங்க, தாய் தப்பா அப்பா அம்மா பேச்சை கேட்டுருங்க.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி ஒரு பொண்ணு வந்து ஒரு பையனை காதலிக்கலாம், ஆனா அப்பா அம்மா சொல்ற பேரை தான் கல்யாணம் பண்ணிக்கணுன்றது நீங்க ஒத்துக்கிறீங்களா?
நான் ஒத்துக்கிறேன். ஒரு பொண்ணு காதலிச்சா அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டுனா ஆப்சன், நோ ப்ராப்ளம். தாய் தப்ப மீறி நடக்குதுன்னா அது தவறு.
அப்ப தப்பு வந்து பெற்றோர்கள் மேல தானே?
பெற்றோர்கள் தான் யோசிக்கிறேன். நான் அந்த பிள்ளையும், நான் என்ன சொல்றேன், அந்த பிள்ளையோ பொண்ணு இல்லை, பாதிக்கப்படுறது யாரு? பாதிக்கப்படுற பெற்றோர்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. மனவேதனை. அதுக்கு தான் நம்ம வந்து நம்ம எல்லாரும் சொல்லுவாங்க, எனக்கு என் புள்ள தான் முக்கியம், இந்த சொத்து முக்கியம் இல்லை, இந்த புள்ள தான் முக்கியம், என் பிள்ளைங்களும் என் பையனும் தான் முக்கியம்பாங்க. சொத்தே தேவையில்லை எனக்கு. அதுதான் இந்திய மக்களுடைய பெருமையாக இருக்குது. உலகம் பல விதத்தில் பொருளாதாரம் கீழே விழும்போதெல்லாம் நம்ம மக்கள் நிற்கிறாங்கன்னா அதுக்கு வந்து அவன் சம்பாதிக்க சொத்தெல்லாம் தனக்கு, தான் பேர மகளுக்கு, மகனுக்கு, பேர பிள்ளைகளுக்கு இதுக்காக சம்பாதிக்க, தனக்காக சம்பாதிக்கல.
ஓகேண்ணா, சரிங்க
அப்போதான் இந்தியாவோட அது பொருளாதாரமே நிலைச்சு நிற்கிது. இவ்வளோ பெரிய கட்டிடங்கள் நிற்கிறதுக்கு எப்படி காரணம்? கீழே எல்லாம் குடிசையாக இருந்த இடம் இவ்வளோ பெரிய கட்டடம், வானோய்ந்த கட்டடம் வர்றதுக்கு காரணம் என்ன? சொத்துக்கள், மக்களுடைய மன உறுதி தன்மை. ஒருத்தன் ஒரு பாக்கெட்ல இருந்து 100 எடுக்க முடியுமா?
சரிங்கண்ணா, நல்லா பேசுனீங்க. ஆனால் உங்க கருத்து மட்டும் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. வேற நன்றிண்ணா.
25 இயர்ஸா உலகத்தரம் வாய்ந்த டாக்டர்களை உருவாக்கிட்டு வர்றது நம்ம ISM தான். நீங்களும் உலகத்தர மருத்துவராக இந்தியர்களுக்காக உருவான ISM இப்பவே காண்டாக்ட் பண்ணுங்க.